எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எப்போ கால் பண்ண இந்த பிரியாக்கு? வர வரேன்னு இன்னும் என்ன பண்ணுறாலோ எனக்கு தெரியல. அப்போவே வீட்டிலேருந்து கிளம்பிட்டேன்னு சொன்னான். இன்னும் என்ன பண்ணுறா? ஏதோ சர்ப்ரைஸ் வேற இருக்குன்னு சொன்னா. என்னவா இருக்கும்? ஏ பிரியா, எங்கடி இருக்க? சீக்கிரம் வாடி.
இங்கே தான் இருக்கியாடா? நானும் இந்த பார்க் ஃபுல்லாக உன்னை தேடிட்டு இருக்கேன். இவனுக்கு பிடிச்ச மாதிரி நாம் இன்னைக்கு சாரியில் வந்திருக்கோம். என்ன சொல்ல போறாரோ தெரியலையே. சந்தோஷ்.
ஓய் வாடி செல்லக்குட்டி, என்ன மேடம் சாரிலலாம் வந்திருக்கீங்க? எவ்வளோ அழகா இருக்குடி. இதுதான் நீ சொன்ன சர்ப்ரைஸா?
ம் ஆமாம். உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் பிடிச்சிருக்கா?
அது எப்படி பிடிக்காம இருக்கும்? என் செல்லக்குட்டி, நீ சாரியில வரணும்னு நான் எவ்வளோ நாள் ஆசைப்பட்டேன். இப்போதான் நீ சாரியில வர. அப்புறம் எனக்கு இந்த சர்ப்ரைஸ் பிடிக்காமையா இருக்கும்?
ம் பாருடா, இப்படியெல்லாம் பேசினா. சரி, இன்னைக்கு என்ன நாள்னு ஞாபகம் இருக்குல்ல?
இன்னைக்கு என்ன நாள்? ஏதாச்சும் ஸ்பெஷலான நாளா என்ன? ஆமா, இன்னைக்கு எதுக்கு நீ சாரியில வந்திருக்க? எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஏங்க விளையாடாதீங்க. உண்மையாகவே இன்னைக்கு என்ன நாள்னு உங்களுக்கு தெரியாதா என்ன? தெரியாம தான் என்ன ஃபோன் பண்ணி பார்க்குக்கு வர சொன்னீங்களா?
நிஜமாவே எனக்கு தெரியல பிரியா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷலான நாள்? நான் உன்னை பார்க்குக்கு வர சொன்ன ரீசன் வேற, நீ சொல்றத பார்த்தா வேற ஏதோ மாதிரி தோணுதே.
ஏங்க விளையாடாதீங்க.
என்ன இவ டோனே மாறுது. சரி சரி, இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடி பார்ப்போம். பிரியா, சீரியஸா நான் உன்னை எதுக்கு வர சொன்னேன்னு தெரியுமா? நாளைக்கு எங்க வீட்ல இருந்து கல்யாண புடவெல்லாம் எடுக்க போலான்னு பேசிட்டு இருந்தாங்க. அதை நான் உன்கிட்ட நேர்ல சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்கு தான் வர சொன்னேன். நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியலடி.
ஏங்க உண்மையாகவே அதுக்கு தான் வர சொன்னீங்களா? நான் கூட நீங்கள்
சொல்லுடி. நானு
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. சரி, ஏன் நாம் இங்கே ரொம்ப நேரம் நிற்கணும்? கொஞ்ச நேரம் அங்கே போய் உட்காந்து பேசலாமா?
அச்சச்சோ, என் குட்டிமா மூஞ்சே மாறிடுச்சே, பாவம். சரி சரி, கவலைப்படாதடி செல்லக்குட்டி, இன்னொரு கொஞ்ச நேரம் இப்படியே இரு. ஆ சரி பிரியா, வா கொஞ்சம் அந்த பக்கம் போய் உட்காரலாமா?
ஆ சரிங்க, போகலாம். ச்சே, இவர் இன்னைக்கு என்ன நாள்னே மறந்துட்டாரே. நான் கூட என் சந்தோஷ் மறக்க மாட்டாருன்னு நினச்சேன். வேலண்டைன்ஸ் டேவை கூட மறந்துட்டீங்களே சந்தோஷ். வேலண்டைன்ஸ் டேவாக மட்டும் இருந்தால் பரவாயில்ல, நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்றைக்கி தானே சந்தோஷ் ப்ரப்போஸ் பண்ணிக்கிட்டோம். அதை கூட மறந்துட்டீங்கல்ல. இன்றைக்கி என்ன நாள்னு கேட்டுட்டீங்கல்ல.
என்னடி அப்படியே என்னை பார்த்துக்கிட்டே நிற்கிற? போலாம் வா.
ஆ போகலாங்க.
என்ன இவ இதெல்லாம் பார்த்தும் எந்த ரியாக்ஷனுமே இல்லாம அமைதியாவே இருக்கா? என்னாச்சு பிரியா? பிரியா,
ஆ சொல்லுங்க, என்ன?
என்னாச்சுடி? இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டோம், கொஞ்ச நேரம் இங்கே உட்காரலாமான்னு கேட்கலான்னு பார்த்தா நீ பாட்டுக்கு அமைதியாவே இருக்க. என்னாச்சு பிரியா? ஏன் ஏதோ மூட் அப்செட் ஆன மாதிரி இருக்க?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. சரி வாங்க உட்காரலாம். என்ன இப்போ எங்கே உட்காந்தா என்ன? வாங்க உட்காரலாம்.
என்னாச்சு இவளுக்கு? இதெல்லாம் பார்த்தாலா இல்லையான்னு கூட தெரியல. அவ்வளோ மூட் அப்செட். இல்லை பிரியா, இருடி, உன்னை எப்படி கூல் பண்ணணும்னு எனக்கு தெரியும். பிரியா, உன்கிட்ட தாண்டி பேசுகிறேன். உன்னை இப்படியே விட்டா சரியா வராது, இரு.
ஆ இங்க என்னங்க பண்ணுறீங்க? இறக்கி விடுங்க சந்தோஷ். இது என்னங்க பார்க்கில் இருக்கோம், விளையாடுறீங்களா? இறக்கி விடுங்க சந்தோஷ்.
ஏய், உனக்கு என்னடி மூட் அப்செட்டு? நானும் எவ்வளோ நேரமா பிரியா பிரியான்னு கூப்பிட்டு இருக்கேன், பேசிட்டு இருக்கேன், எதுவுமே கண்டுக்க மாட்டேன்ற. என்னாச்சு டி செல்லக்குட்டி?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, முதல்ல என்னை இறக்கி விடுங்க. என்ன சந்தோஷ் புதுசாக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க? யாராச்சும் பார்த்தா என்ன நினைப்பாங்க? முதல்ல இறக்கி விடுங்க.
அதெல்லாம் முடியாதுடி, நான் இப்படி தான் தூக்கி வச்சிருப்பேன். இங்க என்ன நடக்குதுன்னு நீ பாத்தியா இல்லையா? முதல்ல எந்த இடத்துல நிக்கிறோன்னு கொஞ்சம் சுத்தி பாரு பிரியா.
ஐயோ, அப்படி என்ன நடக்குதுங்க? என்ன இடம் இது? சந்தோஷ், என்னங்க இதெல்லாம்? சந்தோஷ், அப்போ உங்களுக்கு என்ன நாள்னு ஞாபகம் இருந்துச்சா? அப்புறம் ஏன் கிட்ட விளையாடுனீங்க?
ஏய், உன்கிட்ட நான் விளையாடாம வேற யாரடி விளையாடுவாங்க? அது எப்படி எனக்கு என்ன நாள்னு மறந்துடும்? என் செல்லக்குட்டியை நான் ஃபர்ஸ்ட் டைம் ப்ரப்போஸ் பண்ண நாள் மறந்துடுவேனா என்ன? I love you D செல்லக்குட்டி, ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே.
என்ன சந்தோஷ் நீங்கள் எனக்காகவா இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க? நான் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. நான் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். I love you so much Santhosh.
அது எப்படி நீ நான் இன்னைக்கு என்ன நாள்னே மறந்துடுவேன்னு நினச்சிட்டல?
அப்படி இல்லை, நான் என்னங்க நீங்கள் நிஜமாகவே நான் நீங்கள் மறந்துட்டீங்கன்னு தான் நினச்சேன் தெரியுமா? நான் எவ்வளோ ஃபீல் பண்ணேன்னு தெரியுமா?
அதான் தெரிஞ்சதே. நான் கூப்பிட்டது கூட கேட்காம நான் பேசினது எதுவுமே நீ கவனிக்கல அப்படிதானே? வரப்பெல்லாம் நான் பேசிட்டு தாண்டி வந்தேன், ஆனா நீ எதுவுமே கவனிக்கலன்னு எனக்கு இப்பதானே தெரியுது.
அப்படியா? பேசிட்டா வந்தீங்க? என்ன பேசுனீங்க? நான் எதுவுமே கவனிக்கலைங்க. எனக்கு நீங்கள் மறந்துட்டீங்கன்னு உடனே ஒரு மாதிரி மைண்டு ரொம்ப அப்செட் ஆகிடுச்சா, அதனால் அதை பற்றி எதுவுமே நான் யோசிக்கவே இல்லை. நான் பாட்டுக்கு இருந்தேனா அதான் நீங்கள் சொன்னது எதுவுமே கவனிக்கல. என்ன சொல்லிட்டு வந்தீங்க?
அதெல்லாம் ஒன்றும் திருப்பி சொல்ல முடியாது. போடி, நீ என்னை எப்படி நினச்சிட்டல்ல?
சாரி சாரி சந்தோஷ், இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேங்க. சாரிங்க, இந்த ஒரு டைம் என்னை மன்னிச்சிடுவீங்களா? ஓகேவா?
சரி பொழைச்சு போ.
சரி சரி போதுங்க, இறக்கி விடுங்க. யாராச்சும் பார்த்தா என்னங்க நினைப்பாங்க? இப்படி தூக்கி பிடிச்சிட்டு எவ்வளோ நேரம் நிற்பீங்க? இறக்குங்க சந்தோஷ், இறக்கி விடுங்க.
உனக்கு இன்னொரு சர்ப்ரைஸ்மே இருக்கே.
இன்னொரு சர்ப்ரைஸா? இது ஒன்றே அவ்வளோ சூப்பராக இருக்குது சந்தோஷ். இன்னொரு என்ன சர்ப்ரைஸ் சொல்லுங்க.
அது சொல்லலாம் முடியாது, காட்ட தான் முடியும். நீ கண்ணு மூடு.
கண்ணு மூடணுமா? அதெல்லாம் முடியாது, எனக்கு என்ன சஸ்பென்ஸ்லாம் முடியாது. இப்பயே சொல்லுங்க.
ஏய், நீ கண்ணு மூடுடி. நீ கண்ணு மூடலன்னா காட்டவே மாட்டேன் பார்த்துக்கோ. நீ கண்ணு மூடுனா தான் காட்டுவேன்.
ஷோ, நீங்கள் இருக்கீங்களே. சரிங்க, கண்ணு மூடுறேன்.
செல்லக்குட்டி, இப்போ கண்ணு தர.
வாவ், சூப்பராக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது இந்த place. I love you so much Santhosh. இதுவும் நீங்கள் எனக்காக தான் பண்ணீங்களா? எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது தெரியுமா? இந்த மாதிரி ஒரு வேலண்டைன்ஸ் டே லைஃப்பில் இதுக்கப்புறம் எப்பயுமே வராதுங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குங்க.
<laughs> போதும் போதும் டி, உன் எக்ஸைட்மெண்ட்டை குறை. எதுக்காக இவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டு? பிடிச்சிருக்குன்னா எனக்கு ஹாப்பி தான்.
என்ன எதுக்காக இவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டா? ஏங்க நீங்கள் பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இப்படி கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது? உண்மையாக எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா சந்தோஷ்? என்னை விட்டால் இப்போவே நான் செத்து போனால் கூட செத்து போயிடுவேன். அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது.
ஏய் லூசாடி, நல்ல நேரத்தில் என்ன மாதிரி பேசிட்டு இருக்க பிரியா? இன்னொரு முறை இந்த மாதிரி பேசினீன்னா பாரு, டென்ஷன் ஆயிடுவேன்டி.
சரி சரிங்க. சரி, இப்போ வாச்சி இறக்கி விடுங்க ப்ளீஸுங்க.
இவ்வளோ சர்ப்ரைஸ் கொடுத்துருக்கேன், நீ எதுவுமே கிஃப்ட் கொடுக்காம இருந்தா எப்படிடி? நான் பாவம்ல, எனக்கு எதுவும் கிஃப்ட் இல்லையா?
கிஃப்ட்டு தானே, என்ன கொடுக்கலாம்? நான் வேறு உங்களுக்கு எதுவுமே வாங்கிட்டு வரலையேங்க. என்ன பண்ணுறது?
ஏய், வாங்கிட்டு வந்து தான் கொடுக்கணும்னா எப்படி ரீச் அல்ல குட்டி? இப்படி கூட கொடுக்கலாம்டி, நல்லா யோசிச்சு பாரு.
சந்தோஷ், நீங்கள் இருக்கீங்களே. ம் சரி இருங்க, கண்ணை மூடுங்க, நானும் அப்போ தான் தருவேன்.
அவ்வளோதானே, இதோ உடனே கண்ணை மூடுறேன்.
சரியான ஆளு தாங்க நீங்கள். பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு எப்படி கண்ணை மூடிட்டு நிற்கிறது பாரு. ஷோ, நீங்கள் இருக்கீங்களே சந்தோஷ். ஆனால் உண்மையாகவே நான் ரொம்ப லக்கி சந்தோஷ். உங்களை மாதிரி ஒருத்தரை லவ் பண்ணியிருக்கேன், இப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். நான் எவ்வளோ லக்கி இல்லை, நான் அவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன்டா. I love you so much.
என்னடி அவ்வளோதானா? இவ்வளோ சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கேன்ல, ஒன்று மட்டும்தான் கொடுத்துருக்க, இன்னும் 2-3 கொடுத்தா என்னடி செல்லக்குட்டி?
அதெல்லாம் முடியாது, எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான். முதல்ல இறக்கி விடுங்க. நீங்கள் கொடுத்த சர்ப்ரைஸ்க்காக தான் இப்போ ஒன்றே ஒன்று கொடுத்துருக்கேன், போதும், அவ்வளோதான். இறக்குங்க சந்தோஷ்.
சரி சரிடி, இறக்கிட்டேன், போதுமா?
ம் அப்படி வாங்க. இப்படி இருந்தால் கூட ஓகேங்க, தூக்கி வச்சுட்டு இருந்தால் பார்க்குறவங்களாம் என்ன நினச்சிருப்பாங்களோ எனக்கு தெரியல. சரி, வீட்டுக்கு போகலாமா?
ஏய் என்னடி இவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் பண்ணியிருக்கேன், நீ என்னன்னா அதுக்குள்ளே வீட்டுக்கு போகலாமான்னு கேட்குற? இருடி, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம்.
இல்லைங்க, அதுக்கு இல்லை, நான் வீட்டில் எதுவும் சொல்லாமல் வந்துட்டேங்க. அதான் லேட்டாக போனால் ஏதோ கேட்பாங்களே, அதான் யோசிக்கிறேன்.
ஏண்டி சொல்லாமல் வந்த? நமக்கு தான் இப்போ நிச்சயம் ஆயிடுச்சு, அடுத்து கல்யாணம் ஆக போகுது, இதுக்கப்புறம் சேர்ந்து போகிறதுக்குலாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்கடி செல்லக்குட்டி. இனிமே வரதா இருந்தால் சொல்லிட்டு வா சரியா? அதனாலாம் ஒன்றும் இல்லவா. இதுக்கப்புறம் என்ன போயிட்டு யாராச்சும் கால் பண்ணாங்கன்னா சொல்லிக்கலாம், நீ என் கூட தான் இருக்கேன்னு சொல்லு, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க சரியா? வா, பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு ஈவினிங்காக நம்ம வீட்டுக்கு போகலாம்.
அப்படி சொல்கிறீங்களா? சரி, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க தான். சரிங்க, வாங்க. எந்த ஹோட்டலுக்கு போகலாம்?
ஐயோ பிரியா, நீ இருக்கியே, அதுக்குள்ளே சாப்பிட போகலான்னு கேட்குற பத்தியா? பசிக்குதா என்ன உனக்கு?
நீங்கள் தானேங்க சாப்பிட்டு போகலான்னு சொன்னீங்க, அதனால தான் கேட்டேன். ஏன் பசிச்சாதான் சாப்பிட கூப்பிட்டு போவீங்களான்னு. சரி வாங்க, எனக்கு ஒரு ஜூஸ் ஆச்சும் வாங்கி கொடுங்க. அங்கே பார்க்கு பக்கத்தில் ஒரு கடை இருந்துச்சுங்க, புதுசாக ஜூஸ் கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க போல். வரப்பவே பார்த்தேன், போய் அங்கே ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு வருவோமா?
<laughs> சரிடி, வா போலாம்.
லக்ஷ்மி, நாளைக்கு புடவை கடைக்கு போய் முகூர்த்த புடவைலாம் எடுத்துட்டு வரலான்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, நீ சந்தோஷ் வீட்டில் சொல்லிட்டியாமா? அவங்க என்ன சொன்னாங்க?
நான் பிரியா வீட்லேயும் பேசிட்டேன் மாமா, சந்தோஷ் வீட்லேயும் பேசிட்டேன். அவங்களும் சரின்னு தான் மாமா சொன்னாங்க. நாளைக்கு அதனால் பிரியாவும் அனுவும் ரெண்டு பேருமே நாளைக்கு ஆஃபீஸ் லீவ் போட சொல்லியிருக்கேன். ரெண்டு பேருமே போட்டுருவாங்க மாமா, எல்லாருமே போயிட்டு வந்துடலாம்.
அப்படியா லக்ஷ்மி, சரி சரி. லீவ் போட்டாதான் அவங்களுக்கும் கரெக்டாக இருக்கும் பாவம். இல்லைன்னா அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோ நம்ம முடியலன்னா கஷ்டமா போயிடும். நாளைக்கு முகூர்த்த புடவை மட்டும் எடுத்துட்டு வந்துடலாம், போதும் இல்லை? மற்றதெல்லாம் இன்னொரு நாள் போய்க்கலாம் தானே?
ஆமாம் மாமா, நம்ம நல்ல நாள் பார்த்து போகணுன்னா முகூர்த்த புடவைக்கும் மாங்கல்யம் எடுக்க போகிறதுக்கு தான் அந்த மாதிரி பண்ணணும். மாங்கல்யம் எப்போ எடுக்கக்கூடாதுல்ல மாமா, கல்யாணத்துக்கு ஒரு 2 நாள் 3 நாளைக்கு முன்னாடி எடுத்தால் போதும். தாலி செயினுமே அப்போ தான் எடுத்து வைப்பாங்க. அதனால் நாளைக்கு போய் முகூர்த்த புடவை மட்டும் எடுத்துகிட்டு வந்துடலாம். அம்மா, நீங்கள் பத்திரிக்கைலாம் அடிக்க கொடுத்துருந்தீங்களே, என்னாச்சு?
ஆ ஆமா லக்ஷ்மி, பத்திரிக்கை இன்னும் 2 நாள் ஆகும்னு சொன்னாங்க. சந்தோஷ்க்கும் சொல்லிட்டேன். நாம பத்திரிக்கையே ஒன்றா தானே அடிச்சிருக்கோம் ரெண்டு கல்யாணங்கிறனால. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
ஆ சரிங்க மாமா.
அனு இப்போ எப்படி இருக்கா லக்ஷ்மி? நல்லா இருக்காளா?
அவளுக்கு என்ன மாமா, நல்லா தான் இருக்கா. ஏன் இந்த மாதிரி கேட்குறீங்க?
இல்லை, நேற்று நீங்கள்லாம் வெளியே போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு மாதிரியா இருந்தா. அதுக்கப்புறம் நான் அவளை பார்க்கவே இல்லைம்மா, அதனால தான் கேட்டேன்.
ஆ மாமா, இன்னைக்கு அவளுக்கு ஆஃபீஸ் இல்லை, அதனால ஆஃபீஸ் போயிருக்கா. ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா, நல்லா தான் இருக்கா.
அப்படின்னா சரிதாம்மா.
என்னாச்சு மாமா, நேற்று திடீர்னு அனு பற்றியும் அர்ஜுன் பற்றியும் கேட்டுகிட்டே இருக்கீங்க, என்னாச்சு?
இல்லை லக்ஷ்மி, ரெண்டு பேர் மூஞ்சியும் பார்த்தேனா ஒரு மாதிரியாவே இருந்தாங்க. எனக்கு ஏதோ தப்பா பட்டுச்சுமா, அதனால தான் கேட்டேன். மற்றபடி ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரும் நல்லா தானே இருக்காங்க, அப்புறம் என்ன?
அதெல்லாம் நல்லா தான் மாமா இருக்காங்க. ரெண்டு பேரும் தான் இன்னைக்கு ஆஃபீஸ் கிளம்பி போனாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி மாமா, உங்களுக்கு காஃபி டீ எதாவது கொண்டு வரட்டுமா?
ஆமா லக்ஷ்மி, ஒரு டீ மட்டும் போட்டு கொண்டு வா.
ஆ சரிங்க மாமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நலமா இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye friends.
Bye friends.